பேச்சுவார்த்தைகள் இனி தொடரும். அதுக்கு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் இப்பவே கேட்டு
நாடகமா நடிக்கிறதுக்கு அவங்க விருப்பம் விருப்பப்பட்டாங்க.
அடுத்தடுத்து கேளுங்க, நீங்க மட்டும் கேட்டுட்டு இருக்க என்ன?
இன்னைக்கே கேட்டு தெரிஞ்சு நைட் ரிலீஸ் பண்ணுங்க.
ஆ
ரிப்ளை நீங்க சொல்லிடுறீங்களா?
ஆ ஆமா ஆமா, நன்றி, வணக்கம்.
சொல்லிடலாம். அதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து நமக்கு ஒரு பத்து குறிப்பிட்ட பத்து டிமாண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்ட் கலந்துரையாடி ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்கு. நடிகர்களுக்கு தயாரிப்பாளர் மேல சில குறைகள் இருக்கு, சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அவங்க நாங்க திருப்பி ரிப்ளையா கொடுத்துருக்கோம். தனுஷ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, அதுக்கும் ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம். ஸோ இனி வந்து எங்க சைட்ல இருந்து எல்லாத்தையும் நாங்க அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இனி அவங்க தான் சீக்கிரமா முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாம தொழிலை வந்து அலோவ் பண்ணணும்.
I think இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங், அவங்க மீட்டிங் போட போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கோ நாளைக்கோ மீட்டிங் போடுறாங்க. டிஸ்கஸ்ல நாங்க ஸ்மூத்தா முடிச்சுப்போம்.
நீ அங்க போயிட்ட? சரி சொல்லு. அது ஒவ்வொரு வாட்டி எல்லாத்தையுமே நம்ம பப்ளிக்ல சொல்லியிருக்கோம். திரும்ப இங்க ரிப்பீட் பண்ணணுமான்னு சொன்னீங்கன்னா, நான் கமல் சார் கொடுத்துருக்காங்க, நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், நான் என்ன மட்டும் மிஸ் பண்ணிடுறீங்க சார்.
அந்த புத்தகத்துல அவர் கையில வச்சிருக்க புத்தகத்துல இருக்கு.
நான் நீங்க கொடுத்த புக்லயும் அது இருக்கு. ஸோ எல்லா விஷயமும் பல தடவை இதை பத்தி நம்ம சொல்லிட்டோம். பட் மறுபடியும் அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறது இல்லை. பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கொடுத்து அதை சேர்ந்து செய்ய வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது. ஏன்னா நாங்க எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டே இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா நாங்க ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும்.
சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்தில் இல்லை.
ஆமா, மத்தவங்க கடனா கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கடனா கொடுத்துருக்காங்க. அதுல வர இன்ட்ரெஸ்ட்டை நாங்க யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
விஜய் சார் வந்து ஆமா.
சார், இந்த சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்தில் இல்ல, சரத்குமார் சார் இல்ல, இப்ப பாக்யராஜ் சாரும் இல்ல அப்படின்னு ஒரு பேச்சு வந்து உண்மையா? இப்படி நீக்கிறது சரியா? ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட அஞ்சு பத்து கொடுத்துருக்காங்க.
இல்ல, ஒரு நிமிஷம். ராதாரவி சார் இல்ல, அஹ், சரத்குமார் சார் இல்லைங்கிறது ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. ஏன் அவங்க நாங்க உள்ள வந்தது, எதுக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனோம்னு கோர்ட்டு மூலியமா கேஸ் போச்சு, அதன் மூலியமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும். திருப்பி இப்ப கேட்கறதுனால சொல்றேன். பாக்யராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாக்யராஜ் கூட சேர்ந்து ஒரு இரண்டு ந- உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்க எல்லாரையும் அண்ணன் தம்பி மாதிரி எல்லாரும் ஒண்ணா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தோம் அவங்க எல்லாருமே. அப்படி இருந்து நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினா வச்சு எங்களை முழுக்க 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 குற்றம் எங்க மேல எழுதி தவறா எழுதியிருந்தாங்க, வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடிதமாகவே எல்லாருக்கும் அனுப்பிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு. ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி தான். அந்த பைலாவை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான். அந்த சட்டத்தை தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலாம்னு அந்த சட்டத்தை தான் சொல்லுது. அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், வேற ஒன்றும் இல்லை. Thank you.
நன்றி நன்றி நன்றி.
சாப்பிட்டு எல்லாம் ப்ளீஸ்.